வணக்கம் நேர்களே, ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக தமிழ் செய்தி தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள் நேர்களே. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை நாங்கள் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்தி தொகுப்புகளுக்கான அனுசரணைகளை வழங்கிக் கொண்டிருப்பது கனடாவின் முன்னணி கட்டுமான மற்றும் மீள் கட்டுமான நிறுவனமான Saint Joseph Master Construction I N C. இது ஒரு தமிழரின் நிறுவனம். ஆம் நேர்களே, இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய புதிய பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற மார்க் கர்னி தன்னுடைய முதலாவது பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி முடித்திருக்கின்றார். இதிலே ஐந்து முக்கியமான விடயங்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். அதாவது முன்னுரிமையான ஐந்து விடயங்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். அதிலே முதலாவது விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய தடையாற்றலை மேம்படுத்துதல். அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகளில் கடினமான ஆனால் பயனுள்ள உரையாடல்கள் இடம்பெறும் என்று மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். உள்நாட்டு வர்த்தக தடைகளை ஜூலை மாதம் முதலாம் திகதிக்குள் நீக்குவதற்கு உறுதியளித்திருக்கின்ற அவர், கனடாவின் பொருளாதாரம், வருமானம் மற்றும் வேலைவாய்ப்புகளை மேம்படுத்த ஒரு ஒற்றை கனேடிய பொருளாதாரத்தை உருவாக்க விரும்புகிறோம் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகள் உடனடி தீர்வை தராவிட்டாலும் நீண்ட காலத்திற்கு நீடித்தாலும் பரவாயில்லை என்றும் கூறியிருக்கின்ற அவர், எப்படியாவது பேச்சுவார்த்தைகளின் மூலமாக அமெரிக்காவினுடைய நட்பை புதுப்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார். ஏனென்றால் அயலிலேயே பகையாளியை வைத்திருப்பது என்பது கனடாவினுடைய நீண்டகால பொருளாதாரத்திற்கு சாதகமான ஒன்றாக இருக்காது. இரண்டாவது முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், புதிய அமைச்சரவை மற்றும் பார்லிமெண்ட் தொடர்பாக சில விடயங்களை சொல்லியிருக்கின்றார். மே மாதம் பன்னிரண்டாம் தேதி புதிய அமைச்சரவையை அறிவிக்கவிருக்கின்ற மார்க் கர்னி ஜஸ்டின் ட்ரூடோ அமுல்படுத்திய பாலின சமநிலை கொள்கையை தொடர்வதாக உறுதியளித்திருக்கின்றார். மேலும் மே இருபத்தி ஆறாம் தேதி பார்லிமெண்ட் கூட இருக்கின்றது. ஜூன் இருபது வரை நீடிக்கவுள்ள இந்த கூட்டத்தொடரில் கிங் சார்லஸும் உரையாற்றுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய வாழ்க்கை செலவு குறைப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக ஒரு சில விடயங்களை பேசியிருக்கின்றார். கனடா டே முதல் வருமான வரி விகிதத்தை ஒரு வீதத்தால் குறைக்கின்ற ஒரு திட்டம் இருக்கின்றதாம். மேலும் ஒரு மில்லியனுக்குள்ளே பெறுமதி இருக்கின்ற புதிய வீடுகளுக்கான ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எட்டு மில்லியனுக்கும் அதிகமானவர்களுக்கு டென்டல் கேர் திட்டத்தை விரிவாக்குவதற்கு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். மேலும் பில்ட் கனடா ஹோம்ஸ் எனப்படுகின்ற ஒரு புதிய நிறுவனத்தின் மூலமாக மொடியுலர் மற்றும் ப்ரீஃபேப்ரிகேட்டட் வீடுகளை கட்டுவதை ஊக்குவிப்பதற்கு அவர் முடிவெடுத்திருக்கின்றார். அதாவது இந்த ப்ரீஃபேப்ரிகேட்டட் வீடுகள் என்பது நேயர்களே அதிகமாக ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட பொருத்து வீடுகள் என்று சொல்லப்படுகின்றது. ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் அதிகமான பொதுமக்களினுடைய விருப்ப தெரிவுகளாக இருக்கின்ற இந்த வீடுகள் குறைந்த அளவிலான செலவிலே அதிக தரத்துடன் உருவாக்கப்படக்கூடியவை, அதே போல குறைந்த கால அளவிலே உருவாக்கப்படக்கூடியவை. அதிக அளவிலான வீடுகள் அங்கே உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இருக்கின்ற போது இந்த ப்ரீஃபேப்ரிகேட்டட் மாடுலர் ஹவுசஸ் வந்து அதற்கு ஒரு இலகுவான தீர்வாக இருக்கும். இதற்காக இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இதன் மூலமாக ஏராளமான கட்டட தொழிலாளர்களுக்கு உடனடியாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கட்டட தொழிலாளர்கள் ஆபத்தான சூழ்நிலைகளிலே வேலை செய்யாமல் பாதுகாப்பான தொழிற்சாலை சூழல்களிலே வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையும் வரும். அதே போல இந்த ப்ரீஃபேப்ரிகேட்டட் வீடுகளை பொறுத்தவரையிலே அவை நூறு வீதம் பிக்சட் அசெட்டாக இருக்காது. அது ஒரு அசையும் சொத்து போலவும் பாவிக்கப்படலாம். அதாவது அடிக்கடி கலட்டி மாற்றுவது என்பது சாத்தியமாக இருக்காது. ஆனால் தேவைப்பட்டால் வீடுகளை பிரித்து வேறு இடத்திலே மீண்டும் கட்டுமானம் செய்ய முடியும். இதனூடாக கட்டுமான கழிவுகள் பெருமளவிலே குறையும், வீடுகளுக்கு ரீசேல் வேல்யூவும் இருக்கும். ஆகவே இந்த ப்ரீஃபேப்ரிகேட்டட் வீடுகள் நிச்சயமாக பில்ட் கனடா கோம்ஸ் எனப்படுகின்ற நிறுவனத்தினூடாக ஊக்குவிக்கப்படுகின்ற போது கனடாவிலே வீடுகளுக்கான தட்டுப்பாடும் வாடகை அதிகரிப்பு பிரச்சனையும் வாழ்க்கை செலவு பிரச்சனையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதே போல நான்காவது முக்கியமான விடயமாக அவர் பேசியிருக்கின்ற விடயம் பார்த்தமாக இருந்தால் தேசிய பாதுகாப்பு செலவுகள். கனடாவினுடைய போர்டர் சர்வீஸ் அதிகாரிகளாக ஆயிரம் பேருக்கு புதிதாக பணி நிர்ணயம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக ஆயிரம் போலீசாரும் நியமிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆர்சிஎம்பியிலே, அதாவது ராயல் கனடியன் மவுண்டட் போலீசிலே புதிதாக ஆயிரம் பேர் நியமிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. வாகன திருட்டு, வீடு புகுந்து திருடுதல், மனித கடத்தல் குற்றவாளிகளை கட்டுப்படுத்துவதற்காக இந்தியாவில் இருக்கின்ற குண்டர் சட்டத்திற்கு ஈக்குவலான ஒரு ஜாமீன் சட்டம் ஒன்றும் கொண்டு வரப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் நேரடியாக இந்தியாவை அந்த இடத்திலே விழிக்கவில்லை, ஆனால் அதற்கு ஈக்குவலான நேயர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ரீகன்விக்டட் கிரிமினல்ஸ், மீண்டும் மீண்டும் குற்றங்கள் செய்கின்ற கிரிமினல்ஸை தொடர்ந்து சிறையில் வைத்திருப்பதற்கான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதைவிட பாதுகாப்பு செலவு உயரும் என்று சொல்லி இருக்கின்றது. அதாவது முப்பத்தி ஓரு பில்லியன் கனேடியன் டாலர்களால் பாதுகாப்பு செலவு அதிகரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி முப்பதற்குள்ளாக குரஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டிலே, அதாவது நிகர உள்நாட்டு உற்பத்தியிலே இரண்டு சதவிகிதத்தை பாதுகாப்பு செலவுக்காக ஒதுக்கீடு செய்வது என்கின்ற இலக்கை அடைகின்ற முடிவுக்கு கனடா வந்திருக்கின்றது. ஐந்தாவது விடயம், மிக முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால் தற்காலிக குடியேற்ற உச்சவரம்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளாக தற்காலிக தொழிலாளர்கள் மற்றும் சர்வதேச மாணவர்களை மக்கள் தொகையிலே ஐந்து சதவீதமாக குறைக்கின்ற திட்டம். தற்போது இது ஏழு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கின்றது. இந்த திட்டம் வரும் என்று சொல்லப்படுகின்றது. இது வீட்டு வசதி மற்றும் சமூக சேவைகளின் மீதான அழுத்தத்தை குறைக்கும் என்று மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது நிச்சயமாக புதிதாக கனடாவுக்குள்ளே வர முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் அளிக்கின்ற ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். ஆனால் அங்கே இருப்பவர்கள், ஏற்கனவே இருப்பவர்கள், நெருக்கடியான ஒரு சூழலில் இருப்பவர்களுக்கு வந்து அது நிம்மதியை கொடுக்கின்ற பல அறிவிப்புகளுடன் இருந்திருக்கின்றது. விரிவாக இதனுடைய ஆய்வறிக்கையை தனி செய்தியிலே பார்க்கலாம் நேயர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் லிபரல்ஸுக்கு ஒரு புதிய வெற்றி ஒன்று இந்த தேர்தலிலே கிடைத்திருக்கின்றது. மில்டன் ஈஸ்ட் மற்றும் ஹோல்டன் ஹில்ஸ் தெற்கு தொகுதியிலே வாக்கு எண்ணிக்கையை மீள எண்ணியதன் பிற்பாடு வெற்றி இருக்கையானது கைமாறி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட தொகுதியிலே கன்சர்வேட்டிவினுடைய வேட்பாளர் ஃபார்ம் கில் முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று வெற்றியாளராக அடையாளம் காணப்பட்டிருந்தார். இதே வேளையிலே லிபரல் வேட்பாளர் கிறிஸ்டியானா டேசர் முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திலே இருந்தார். இருநூற்றி தொன்னூற்றி எட்டு வாக்குகள் வித்தியாசமாக இருந்தது. மேலும் செல்லுபடியாகின்ற இந்த முடிவுகளை வைத்து பார்க்கின்ற போது நானூற்றி பன்னிரண்டு நிராகரிக்கப்பட்ட வாக்குப்பதிவுகள் இந்த பகுதியிலே இருந்ததும் அடையாளம் காணப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக மீள அந்த வாக்கு எண்ணிக்கைகளை எண்ண வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. முதலாவது இடம் மற்றும் இரண்டாவது இடம் பெற்ற வேட்பாளர்களுக்கு இடையிலான வாக்கு வித்தியாசம் மொத்த வாக்கு எண்ணிக்கையிலே பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதத்திற்கு குறைவாக இருந்தால் மறு எண்ணிக்கை செய்யப்படும் என்பது விதியாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மறு எண்ணிக்கை செய்யப்பட்ட போது முடிவுகள் தலைகீழாக மாறியிருக்கின்றது. லிபரல் கட்சியினுடைய வேட்பாளர் முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று முப்பது வாக்குகளை பெற்று வெற்றியை பெற ஏற்கனவே வெற்றி பெற்ற கன்சர்வேட்டிவினுடைய ஃபார்ம் கில் முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இரண்டு வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். இருவருக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் இருபத்தி ஒன்பது, வெறும் இருபத்தி ஒன்பது. இருந்த போதிலும் லிபரல் கட்சி இன்னும் பெரும்பான்மையை எடுக்கவில்லை. அவர்கள் ஒரு சிறுபான்மை அரசாகத்தான் அங்கே இருக்கின்றார்கள், மைனாரிட்டி கவர்மெண்டாகத்தான் இருக்கின்றார்கள். ஆகவே பலமான ஒரு அரசாக அவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் ஏனைய உதிரி கட்சிகள் சுயேட்சைகளை தம்முடன் இணைக்க வேண்டிய ஒரு கூட்டணி ஆட்சியை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், பலமான அரசாங்கம் இருந்தால் மட்டும்தான் அவர்களால் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை செய்ய முடியும், பேரம் பேசல்களை செய்ய முடியும் என்பது வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கின்றது. ட்ரம்பை பொறுத்தவரையிலே பலமான நபர்களைத்தான் தன்னுடைய பேரம் பேசல்களுக்கு அவர் தெரிவு செய்வார் என்பதும் கடந்த கால வரலாறுகள் காட்டுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் அடிமாட்டு விலைக்கு அந்த பேரங்கள் படியப்பட்டுவிடும். இப்போது உக்ரைன் ஆரம்பத்தில் எப்படி செலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் மற்றும் துணை அதிபருடன் முரண்டு பிடித்து வெளியேறி தற்போது பார்த்தோமாக இருந்தால் கடந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பதாக அந்த வளங்களை அமெரிக்காவிற்கு பகிர்ந்து அளிக்கின்றது என்கின்ற ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்துவிட்டார். ஏறக்குறைய ஒரு சரணாகதி ஒப்பந்தம் போன்ற ஒரு ஒப்பந்தத்திற்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். ஆகவே அப்படியான ஒரு நிலை கனடாவிற்கும் வரக்கூடாது அப்படி என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு பலமான அரசை அவர்கள் கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நோர்ச்சோ ஹைரைஸ் பகுதியிலே ஆறு வயதான குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கின்றது. உயரமான வீடு ஒன்றினுடைய பல்கனியிலிருந்து தவறி விழுந்ததன் காரணமாகத்தான் அந்த குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. தொடர்பிலான போலீஸ் விசாரணைகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நரகத்தின் தேவதைகள் எனப்படுகின்ற ஒரு கும்பலை சேர்ந்த ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ற கும்பலை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான கிரேட் மெக்கலாம் எனப்படுகின்ற நபர் பல்டிங்டனில் இருக்கின்ற ஒரு மேண்டரின் உணவகத்திலே பார்க்கிங் இடத்தில் வைத்து குடும்பத்துடன் உணவருந்திய பின்னர் வெளியே வந்தபோது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சுட்டுக் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக தற்போது போலீசார் சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது இலக்கு வைத்து செய்யப்பட்ட கொலை என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக கரீபியன் ஐலண்ட்ஸில் இருக்கின்ற ஒரு சில மாஃபியா கும்பல்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் என்று சொல்லியும், முன்னாள் ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் குழுவினுடைய தலைவர் வால்டர் ஸ்டாட்னிக்கினுடைய பாதுகாவலராக இவர் இருந்திருக்கின்றார் என்றும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் ஸ்டாட்னிக் கொலை முயற்சி, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களுக்காக பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர் இவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவருடைய குற்ற பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் சட்டவிரோத பணம், நகைகள், ஆயுதங்கள் போன்றவற்றை கையாண்ட குற்றத்திற்காகவும் போலி பாஸ்போர்ட்டை வைத்திருந்த குற்றத்திற்காகவும் அவரது சொத்துக்களில் இருந்து ஏறக்குறைய பன்னிரண்டு மில்லியன் டாலர்கள் நீதிமன்றத்தினால் ஏற்கனவே இவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது கூட குறிப்பிடத்தக்கது. இந்த கொலையுடன் தொடர்புடையவர்களை கண்டறிவதற்காக தற்போது போலீசார் தீவிர விசாரணைகளை செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல நேயர்களே, டொமி தோம்சன் பார்க் பகுதியிலே ஒரு டாக்டர் ஒருவர் விமான விபத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய ஒரு சிறிய இலகுரக விமானத்திலே பறந்து கொண்டிருந்த போது அந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்திருக்கின்றது. அதை தண்ணீரிலே அவர் தரையிறக்கி இருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவலும் வந்திருக்கின்றது. இதேபோல அல்பர்டாவினுடைய பிரீமியர் ஸ்மித் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், மார்க் கர்னியுடனான முதலாவது பேச்சுவார்த்தை நேர்மறையான, அதாவது பாசிட்டிவான பல திருப்பங்களுடன் முடிவுக்கு வந்திருக்கின்றது என்று சொல்லி நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு விடயத்தை பேசியிருக்கின்றார். ஏற்கனவே அல்பர்டாவானது கடுமையான நெருக்கடி நிலைகளை பெடரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து கொண்டிருந்த நிலையில்தான் இந்த தகவலானது அல்பர்டா பிரீமியர் ஸ்மித்னால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டேனியல் ஸ்மித்தினுடைய அமெரிக்க ஆதரவு நிலைப்பாடுகள் ஆரம்ப காலகட்டங்களிலே அவருக்கு எதிரான கடும் விமர்சனங்களை கனடிய தேசியவாத சிந்தனை கொண்டவர்களால் வைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நேயர்களே, அடுத்த முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், டெஸ்லா நிறுவனமானது கனேடிய அரசிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஃப்ரோசன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மணி, அதாவது மின்சார வாகனங்களுக்கான வரியை மீளளிக்கின்ற ஒரு செயற்திட்டமானது அமெரிக்க நிறுவனமான டெஸ்லாவுக்கு மட்டும் நிறுத்தப்படும் என்று சொல்லி கனடா அறிவித்திருந்த நிலையில்தான் கனடிய அரசினுடைய இந்த முடிவிற்கு எதிராக சட்ட ரீதியாக களமிறங்க இருப்பதாக டெஸ்லா தற்போது ஒரு அச்சுறுத்தலை விடுத்திருப்பது சர்வதேச அரங்கிலும் கனடிய ஊடகங்களிலும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, மார்க்கம் பகுதியிலே நபரொருவர் குடும்ப வன்முறையின் காரணமாக கொல்லப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அவருடைய உடல் வாகனம் ஒன்றிலே மீட்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இத்துடன் இன்று நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது நேயர்களே. தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு செய்திகளை பார்த்தோமாக இருந்தால் நம்முடைய வேலைவாய்ப்பு செய்தி தளமான கனடிய வேலைவாய்ப்பு செய்தி தளமான கனடியன் ஜாப்ஸ் தமிழ் தளத்திலே இன்றைய நாளில் பார்த்தோமாக இருந்தால் வீட்டு பணியாளர், சூப்பர்வைசர், குழந்தை பராமரிப்பாளர் வேகன்சி இரண்டு, மீன் வெட்டுபவர், பாத்திரம் கழுவுவர், வீட்டு பணியாளர், இன்னும் ஒரு வீட்டு பணியாளர், தோட்ட தொழிலாளி மற்றும் குழந்தை பராமரிப்பாளர் வேகன்சி இன்னும் ஒன்று என்று சொல்லி ஏராளமான வேகன்சிகள் வந்திருக்கின்றது. குறிப்பாக இதிலே பெரும்பாலானவை ஒர்க் பெர்மிட் இல்லாமலும் அப்ளை பண்ணக்கூடிய வேகன்சிகள். சோ அவற்றினுடைய விரிவான விவரங்களை அந்த சேனலில் வெளியிட்டிருக்கின்றோம். நேயர்கள் பார்க்க விரும்பினால் பாருங்கள். இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு வேலைவாய்ப்பு விளம்பரமாக இருந்தாலும், அது எம்முடையதாக இருந்தாலும் சரி, யாருடையதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணுகின்ற போது உங்களுக்கு அந்த வேலையை தருவதற்கு அவர்கள் பணத்தையோ லஞ்சத்தையோ கோருவார்களாக இருந்தால் நிச்சயமாக தயங்காமல் போலீசாரிடம் முறையிடுங்கள். அப்படியான மோசடி பேர்வழிகளிடம் சிக்க வேண்டாம். நியாயபூர்வமான வகையிலே நீங்கள் வேலைகளை தேடுவதற்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்கின்றது. அவற்றை தேடி தேடி நாங்களும் தந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே மோசடிகளிலே சிக்க வேண்டாம். யாருக்கும் பணத்தை எந்த சூழ்நிலையிலும் கொடுக்க வேண்டாம். முடிந்த அளவிற்கு வேலைவாய்ப்பு தகவல்களை வேலை தேடுகின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்தும் கொள்ளுங்கள் நேயர்களே. அதேபோல செய்திகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதோடு உங்களுடைய கனேடிய நண்பர்கள் உறவுகளுடனும் இந்த சேனல் பற்றியும் வாட்ஸ்அப் குரூப் பற்றியும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். உடனுக்குடன் செய்திகள் அங்கே வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள் நேயர்களே. மேலும் இன்னும் ஒரு வேண்டுகோள் என்ன அப்படி என்று சொன்னால், அதிகமான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கின்றார்கள். ஸோ முடிந்த அளவிற்கு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு சேனலை பாருங்கள். அப்போதுதான் யூடியூப் அல்கோரிதம் நம்முடைய செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.